மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எத்தனையோ வார்த்தைகளை நாம் பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். சில வார்த்தைகள் மக்களை, மனங்களை மகிழ்விக்கின்றன. சில வார்த்தைகள் மக்களுடைய மகிழ்ச்சிக்கு பங்கம் விளைவிப்பதாக அல்லது அச்சம் தரக்கூடியதாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பேசுகிற பொழுது இப்படியெல்லாம் சொல்லாதீங்க என்று மக்கள் நம்மை தடுக்கிறது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் இனி இப்படி சொல்லாதீர்கள். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் கவிஞர் இ. குழந்தைசாமி அவர்கள் நமக்கு நன்கு அறிமுகமானவர்கள். கவிஞர், உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 46 புத்தகங்களுக்கு ஆசிரியராகவும் இன்னும் 6 புத்தகங்கள் உருவாக்க நிலையில் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆசிரியருடைய இந்த அருமையான படைப்பு இனி இப்படி சொல்லாதீர்கள், இதனை தஞ்சை ஆரோ பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 96 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தில் 17 தலைப்புகளில் கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் விலை ரூபாய் 100. புத்தகம் தேவைப்படுபவர்கள் எங்களை அணுகலாம். இனி இப்படி சொல்லாதீர்கள். இந்த தலைப்பு, இந்த புத்தகம் உருவாவதற்கான காரணம், பின்னணி என்னவாக இருக்கும்?
ஒரு வார்த்தை ஒரு மனசை வெல்லும், அதே ஒரு வார்த்தை ஒரு மனசை கொல்லும். இந்த வார்த்தைக்கு சக்தி அதிகம். அந்த வார்த்தையானவர் மனுவானாருங்கிறோம். வார்த்தை தான் இறைவனானார். அந்த வார்த்தை வலுவுள்ளது. அது யாரை வேணாலும் நோகடிக்கவும் செய்யும், அவர்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கவும் வைக்கும். அப்போ எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சமூகத்துக்கு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி இனி இப்படி கேட்காதீர்கள்னு சொன்னேன். சில கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, அந்த மாதிரியான கேள்விகள் மனசை காயப்படுத்தக்கூடிய கேள்விகளை கேட்காதீங்க அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டேன். அது இனி இப்படி கேட்காதீர்கள். சரி, கேட்காதீங்கன்னு சொல்லிட்டோம். பதில் சொல்கிறவங்க என்னெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறத சொல்லணும் இல்லையா? அதனால் அடுத்த நூலாக இனி இப்படி சொல்லாதீர்கள் அப்படிங்கிற இந்த நூல் எழுதியிருக்கேன்.
இந்த முன்னுரையிலேயே அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த புத்தகத்தை எழுதுகிற பொழுதே இதற்கான ஒரு தேடல், இதற்கான ஒரு தேவையும் எழுந்து விட்டது அப்படிங்கிறத முன்னுரையிலையுமே அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
இதுக்கு தேவை. ஆமாப்பா.
எதெல்லாம் இப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த 17 கட்டுரைகளாக இருக்கிறது. நேரடியாக கட்டுரைகளுக்குள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். கட்டுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய திருமிகு கிருத்திகா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், உமாமகேஸ்வரர் கரந்தை கலைக்கல்லூரியினுடைய உதவி பேராசிரியராக இருப்பவர், உங்களை பற்றி ரொம்ப அருமையாக இந்த விஷயத்தில் சொல்லியிருக்கிறாங்க வாழ்த்துறையில். உங்களோடனான நட்பு அகம் நகுதல் மட்டுமல்ல, இந்த நட்பு வழங்குவது அகம் நகுதல் மட்டுமல்ல, அறிவு வளர்ச்சியும் தான். வாழ்க்கையில் புத்தகம் எழுதுபவர்கள் பலர் இருந்தாலும் வாழ்க்கைக்கே புத்தகம் படைப்பவர்கள் ஒரு சிலரே. அதிலும் வாழ்க்கையில் புத்தகமாய் வாழ்பவர்கள் மிக சொற்பம். அதில் நீங்களும் ஒருவர் என்று உங்களை அழகாக பாராட்டி இருக்கிறார்கள். ஆக இந்த புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு முதலில் மாதா தொலைக்காட்சி சார்பாக எங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம்.
நன்றி நன்றி.
முதல் தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு. பலரும் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாழவே பிடிக்கலைங்க, அதான் தலைப்பு. வாழ பிடிக்கவில்லை என்று இனி சொல்லாதீர்கள் என்று ஆசிரியர் ஏன் சொல்லுகிறார்? நீங்களே சொல்லுங்க கேட்போம்.
இந்த வாழ்வை வெறுப்பதாய் வாய்க்கு வாய் வார்த்தைக்கு வார்த்தை பிணாத்துபவர்களை கண்டால் வெறுப்பு தான் வருகிறது. இந்த வாழ்வு எத்தனை அற்புதமானது, இதை வெறுப்பதென்பது எவ்வளவு அற்பமானது. பிரச்சனைகள் தான் வெறுப்பதற்கு காரணம் என்றால் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? என்ன செலவு செய்யலாம் என பணக்காரனுக்கு பிரச்சனை, செலவுக்கு என்ன செய்யலாம் என்பது பரதேசிக்கும் பிரச்சனை. நோய் வந்தால் மனிதனுக்கு பிரச்சனை, நோய் வராவிட்டால் மருத்துவனுக்கு பிரச்சனை. கடன் வாங்கினால் நமக்கு பிரச்சனை, கடன் வாங்காவிட்டால் வங்கிக்கு பிரச்சனை. இப்படி எந்த பக்கம்தான் பிரச்சனை இல்லை. பிரச்சனைகளுக்காக வாழ்வை வெறுப்பதென்றால் பிரபஞ்சத்தில் எவ்வுயிரும் இருக்கவே வாய்ப்பில்லை. நமக்கெல்லாம் உலகிற்கு வந்தபின்தான் பிரச்சனை. வண்ணத்து பூச்சியை பாருங்கள், அது வருவதற்கு முன்பாகவே வந்து விடுகிறது பிரச்சனைகள். முட்டையாய் இருக்கும்போது எறும்புகள் பூச்சிகளிடமிருந்து பிரச்சனை, புழுவான பின்னர் பறவைகளால் ஊர்வனவற்றால் உருவாகும் பிரச்சனை, கூட்டு புழுவான பின் சுட்டரிக்கும் சூரிய கதிரால் பிரச்சனை, வளர்ந்து வண்ணத்து பூச்சியாய் பறந்து திரிய நினைக்கும் போது அப்போதும் அலகை தீட்டியபடி அலையும் பறவைகளால் பிரச்சனை. அதையும் தாண்டினால் இறகை கிள்ளி துள்ள துடிக்க கொள்ளும் விளையாட்டு பிள்ளைகளால் விபரீத பிரச்சனை. இத்தனை இடர்கள் இருந்தபோதும் அந்த வண்ணத்து பூச்சி இருக்கும் நாட்களில் எப்படி மகிழ்ச்சியாய் இருக்கிறது பாருங்கள். திசையெல்லாம் சந்தோஷமாய் பறக்கிறது பாருங்கள். அதுபோலவே வாழும் காலம் வரை நமக்கும் வந்து போகலாம் பல பிரச்சனைகள், சில தந்து போகலாம் அனுபவங்களை. நம் வாழ்வை மட்டுமே வானமளவு ரசிப்பவர்களாய் இருப்போம். இனி ஒருபோதும் இப்படி சொல்லாதீர்கள்.
இந்த தலைப்பு எல்லாமே நெகட்டிவான சொற்களாக இருக்கும் ஃபாதர். மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய எதிர்மறை சொற்களை கொண்டு நேர்மறை எண்ணங்களை வளர்க்கணும், அதுதான் நோக்கம் ஃபாதர்.
கண்டிப்பாக
அதில் வந்து இந்த வாழ்வுங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். ரொம்ப அழகானது இந்த வாழ்க்கை. எல்லா உயிரினங்களும் மனிதராக ஆறறிவு இந்த படைப்பினுடைய சிகரத்தில் மனிதர் இருக்கிறோம். இந்த சிகரத்தில் வந்து நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது இந்த பிறவி. இதில் வந்து நம்ம சலிச்சுக்கிறதுக்கோ அழுத்துக்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. வாழ்க்கையை ரசித்து வாழ கற்றுக்கணும். வண்ணத்து பூச்சியை போல் அது பிரச்சனைகளை ஒருபோதும் நினைக்கிறதே இல்லை. அதற்கு இறகு முதிர்ச்சி அடைஞ்ச உடனே இந்த வானத்தில் எவ்வளவு எட்ட முடியுமோ அந்த தூரத்தை அது அளந்து தனக்கு தேவையான தேனை தேடி மலர்களை தேடி போய்கிட்டே தான் இருக்குது. பிரச்சனைகளை தேடி ஒருபோதும் சிந்திச்சு உட்கார்றதில்லை. அது மாதிரி உயிரினங்கள்கிட்டேருந்து சில பண்புகளை நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறத அது முன் வச்சிருக்கு.
அது இந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுதே இந்த விவிலியத்திலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய அந்த ஒரு தொனியும் கிடைக்கிறது. வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதும் இல்லை.
பறவைகளை பாருங்க. கண்டிப்பாக.
அதே ஒரு தொனியில நிச்சயமாக கடவுள் நமக்கான வாழ்வு, அந்த வாழ்வுக்கான வழிகளை எல்லாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்.
ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துருக்கு.
பல நேரத்தில் நாம தான் அதை கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுறோம். ஆனால் உறுதியாக இருந்தால் கண்டுகொள்ளலாம் என்கிற அந்த ஒரு விஷயத்தை, வாழ்க்கையினுடைய அவசிய தேவையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதனால இந்த வார்த்தையை வாழவே பிடிக்கலைங்கிறத சொல்லாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லாது.
இதில் எனக்கு இன்னும் கொஞ்சம் நோட் பண்ண வேண்டிய ஒரு காரியம் என்றால், இந்த கடன் வாங்கினால் நமக்கு பிரச்சனை, கடன் பட்டால், கடன் வாங்காவிட்டால் வங்கிக்கு பிரச்சனை.
வங்கிக்கு பிரச்சனை.
இன்னைக்கு நவீன காலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக விளம்பரங்கள் எடுத்து பார்த்தோம்னா அது ரொம்ப நகைப்புக்குள்ளாக எத்தனை பேர் அதை சிந்திச்சிருக்கோம்னு தெரியலை. முதல்ல ஒரு நகையை வாங்க சொல்லி அட்சய திருதியை வருகிறது, விசேஷம் வருது, உங்கள் நகையை வாங்குங்கன்னு ஒரு விளம்பரம் வரும்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் உங்கள் நகையெல்லாம் எதுக்கு பெட்டிக்குள்ளே பூட்டி வைக்கிறீங்க, அதை வந்து பணமாக்குங்க, அடகு வைங்க.
இங்கே வந்து பணமாக்கிக்கோங்க. ம்,
அதுக்கடுத்து உங்கள் நகை அடகுல இருந்தால் அதை நாங்கள் மீட்டு நல்ல விலைக்கு விற்று கொடுத்துட்றோம், இதுக்கு அந்த நகையை வாங்காமலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
விற்று கொடுத்துட்றோம். வாங்காமே. ஆமாம்
ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வங்கிகள் வந்து சேமிப்பை ஊக்கப்படுத்தின.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு வந்து கடன் வாங்குவதைத்தான் ஊக்கப்படுத்துகிறார்கள். உனக்கு ஒரு நிரந்தர வருமானமாக வந்துருச்சா, நீ கடன்காரனா இரு, இஎம்ஐ வாங்கு.
கண்டிப்பாக
ஸோ வாழ்க்கையை வாழ விரும்புகிறவர்கள் இது மாதிரியான நவீன அந்த கட்டமைக்கப்படக்கூடிய விளம்பரங்கள்ல ஏமாந்துடவும் கூடாது.
ஏமாறக்கூடாது.
அதுவும் ரொம்ப அவசியமாக இருக்குது. வாழ்க்கையை வாழணும்னா அதாவது இந்த மினிமலிசம் என்று இன்னைக்கு புதிய ஒரு திங்கிங் வருது. குறைவாக இருக்க பொருளை பயன்படுத்தி நிறைவாக வாழக்கூடியது. அந்த ஒரு சூட்சுமத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும்.
கண்டிப்பாக
ஆக வாழவே பிடிக்கலைன்னு சொல்ல தேவையில்லை, வாழ்வை இறுக பிடித்து கொண்டு நல்லா வாழ முடியுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
தேவை.
அடுத்த தலைப்பு நேரமே சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு இல்லை, நம்ம தாண்டா சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஃபாதர், நம்ம தான் சரியில்லை ஃபாதர். ஆமாம்.
அதையும் நீங்களே வாசித்துருங்களேன்.
ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளில் இருமுறை சரியான நேரம் காட்டும். அப்படி இருக்க எந்நேரமும் இயங்கும் இதயம் கொண்ட மனிதன் நேரமே சரியில்லை என சலித்து கொள்வது வியப்பாக இருக்கிறது. எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும், எவ்வளவு செய்ய வேண்டும் என எச்செயலையும் ஆராய்ந்து செய்தால் எவ்வித பிரச்சனையும் எழப்போவதில்லை. இதனை வள்ளுவ பெருந்தகையும் வகுத்து தந்துள்ளார். ஆனாலும் அதையெல்லாம் நாம் படிப்பதுமில்லை, படித்தவர் சொல்ல கேட்பதும் இல்லை. செய்யக்கூடாத செயலை செய்யக்கூடாத நேரத்தில் செய்யக்கூடாதவர்களுக்கு செய்துவிட்டு அதனால் உண்டாகும் பலன்களைக் கண்டு உள்ளம் குமுறுவது எந்த வகையில் நியாயம்? இப்போ உதாரணமாக ஒரு உதவி செய்கிறோம். இந்த உதவி பாத்திரம் அழிந்து பிச்சை இடுன்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். நம்ம யாருக்கு உதவி செய்கிறோம், எவ்வளோ உதவி செய்கிறோம், அவங்க திருப்பி தரக்கூடிய சக்தி எவ்வளவு, ஆற்றல் எவ்வளோ, எதையுமே பார்க்கறதில்ல. கொடுத்துட்டு திரும்ப இவங்க வந்து ஏன் நேரம் சரியில்லை, கொடுத்தது வரல, கேட்டது கிடைக்கல, வேலை கிடைக்கல, எல்லாத்துக்குமே நேரம் சரியில்லை அப்படிங்கிற அந்த நேர காலத்தின் மீத பலியை போடுறது. இவங்க திட்டமிடல் இல்லை.
தவறுகளை நம்ம செஞ்சிடறோம். இது இந்த நேரத்துக்குள்ளே இந்த காலத்துக்குள்ளே இதை செஞ்ச முடியுமா முடியாதாங்கிற எந்த யோசனையும் இல்லாமல் வேலைகளை ஃபுல்லாக செஞ்சுட்டு அப்புறம் நேரமே சரியில்லை, தொட்டதெல்லாம் நமக்கு நெகட்டிவாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு புலம்புற குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இன்னும் இதாக கூட சொல்லுவாங்க பாரு, நான் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது. உனக்கு காற்றடி காலம் எதுன்னு தெரியும்.
தெரியலை.
ஆடி மாதம்னா காற்று அடிக்க தான் செய்யும், ஐப்பசி மாதம்னா மழை பெய்ய தான் செய்யும். அப்போ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ மாற்றணுமே ஒழிய உனக்கு ஏற்ற மாதிரி காலங்கள் மாறாது.
கண்டிப்பாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. மூன்றாவதான தலைப்பு ஏண்டா இருக்கோன்னு தோணுது. வாழ பிடிக்கலைங்கிறதையுடைய இன்னொரு வெர்ஷன் இது, ஏண்டா இருக்கம்னு தோணுது.
ஆமாம் பாரு.
ஆனால் இந்த கவிதையில் பிடிச்ச ஒரு வரியும் இருக்கிறது. குறிப்பாக ஒரு இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பிரச்சனைகளுக்கு வெளியே நின்று வேடிக்கை பார்த்தால் அது பிரம்மாண்டமாகத்தான் தெரியும்.
கண்டிப்பாக.
அதே நேரம் பிரச்சனைகளுக்கு ஊடே பயணிக்க தொடங்கினால் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகி நமக்கான வழி நன்றாக தெரியும் என்று சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடியே இதற்கான ஒரு அந்த முன்னுரையாக சொல்லியிருக்கிறீங்க. ஒரு பனி சூழ்ந்த ஒரு தெருவுக்குள்ள எதுவுமே தெரியாது, எல்லாம் வெள்ளையாக இருக்கும். ஆனால் இறங்கி நடந்தோம்னா நம்ம நடக்க நடக்க பாதை தெரிகிறது அப்படிங்கிற அந்த ஒரு உருவகத்தை சொல்லிட்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க.
தெரியும். ஆமாம்.
பட்டு இதில் தான் எனக்கு என்ன டவுட்னா, உளவியல் ரீதியாக சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரச்சனைக்கு உள்ளேயே இருக்கிற வரைக்கும் அதுக்கான வே அவுட் நமக்கு தெரியாது. ஒரு தடவையாவது பிரச்சனையை விட்டு வெளியில் வந்து பாருங்க, அப்போ தான் அந்த மூன்றாம் கண்ணோட்டம்ங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் படித்த உளவியல் பின்னணியில் அப்படி தான் வாசித்த ஞாபகம் இருக்குது. இது வந்து அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக சொல்லியிருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்.
பிரச்சனைகள்ங்கிறது அது என்ன ஒரு ஒரு உருவகம் இல்லை பாரு, அதுக்குள்ளேருந்து வெளியில் எப்படி வர முடியும்? அதாவது பிரச்சனைகள் நம்ம எனக்கு இருக்குன்னா அந்த பிரச்சனையை தூக்கி போட்டு நான் எப்படி வர முடியும்? வெளியில் நிற்க முடியும். அந்த சிக்கலுக்குள்ளே இறங்கி நான் வேலையை செய்யணும், அதை நீக்குவதற்கான பணிகளை நான் செய்யணும். அப்போ தான் வந்து அந்த சிக்கல் விடுபட முடியுமே ஒழிய அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன்னா என்ன எஸ்கேபிசம் எப்படி வர முடியும்? ஒரு சிக்கல் இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியில் வந்துட முடியும்? வெளியில் வந்துட்டால் தான் விடுதலை ஆயிடுதே.
இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றது இல்லை. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு சண்டை அப்படின்னா அதுக்கான தீர்வை வந்து அவங்க ரெண்டு பேருமே அந்த சண்டையிட்டு கொண்டே தேட முடியாது. அப்போ என்ன செய்யலாம், பெரியவங்கள்ட்ட அல்லது பங்கு தந்தைகிட்ட போய் இது மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறத மூன்றாவது ஒரு நபரிடம் போகிற பொழுது அவங்க வெளியில இருந்து பார்ப்பாங்க அந்த பிரச்சனையை. அப்போ எங்கே தவறு இருக்கிறது, எங்கே சரி செய்து கொள்ளலாம்ங்கிற அந்த அனுபவத்தையும் அறிவையும் தருவாங்க, பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும். அடுத்த தலைப்பு, நான்காவது தலைப்பு, நல்லதுக்கு காலம் இல்லை.
ஆமாம்
இந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுது முதல்ல ரெண்டு விதமாக இந்த கவிதையை வந்து அழகாக டெவலப் பண்ணியிருக்கிறீங்க. முதல்ல நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லிட்டு நல்லது எல்லாமே உண்மையிலேயே நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் எழுப்பி இருக்கிறீங்க.
ஆமாம்,
நம்ம நல்லதுன்னு சொல்கிறோம் கூடியது அது உண்மையிலேயே எல்லாமே நல்லதா இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறீங்க.
நல்லதா?
உதாரணத்துக்கு தான் அந்த நாகப்பாம்பு, நல்ல பாம்புன்னு சொல்கிறோம்.
ஆமாம்
அதுபோல் அழகாக இருக்கக்கூடியது கட்டு விரியனும் கண்ணாடி விரியனும், ஆனால் அதிக விஷம் அதில் தான் இருக்குது.
ஆமாம்,
ஸோ நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம இருந்துட முடியாதுங்கிற விஷயத்தை சொன்னாலும் அதை தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் அந்த மரத்தை குறித்து சொல்கிறீங்க ரொம்ப அழகாக.
நல்ல ஆமாம்,
சில மரங்கள் கற்களாக மாறுகின்றன, சில மரங்கள் கரியாக மாறுகின்றன.
கரியாக மாறுது.
கற்களாக மாறக்கூடியவை மகுடங்களாக பளபளக்கிறது, கரியாக மாறக்கூடியவை எரிந்து சாம்பலாகி போகிறது. ரெண்டும் பயன் இருந்தாலும் நாம் மனுஷன் வந்து ஈரத்தன்மையை இழந்துராம நம்ம ஒரு பளபளக்கக்கூடிய கற்களாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கடைசியில் நல்லதுக்கு காலம் உண்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக முடிச்சிருக்கிறீங்க.
ம் ம் காலம் உண்டு. ஆமாம்,
அதை வாசிக்கும் பொழுதே ரொம்ப அருமையான ஒரு விஷயமாக அது படுகிறது. சூப்பராக இருக்குது. அதை தொடர்ந்து செய்வினை செஞ்சிட்டாங்க.
செஞ்சு. ஆமாம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குறிப்பாக கத்தோலிக்கர்கள் கூட இதை நம்புகிறாங்க. அதுதான் மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம்,
செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு அழகாக சொல்லியிருக்கிறீங்க. முட்டையிலேருந்து ஆம்லேட் போடலாம், ஆஃப் பாயில் போடலாம், பொரியல் போடலாம், பொடி மாஸ் போடலாம், கலக்கி கூட போடலாம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு யார்ப்பா செய்வினை போடுறது?
செய்வனை எல்லாம் செய்ய முடியாது.
ரொம்ப
இல்லை, செய்கிற வினை தான் ஃபாதர். நம்ம வந்து நல்லது செஞ்சால் நல்லது நடக்க போகுது.
கண்டிப்பாக
செய்வினைனா செய்யக்கூடிய வினை, வினைனா செயல். நம்ம செய்யும் செயல் அதற்குரிய பலனை கொடுக்கும். நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சோம்னா நமக்கு நல்லது தான் நடக்கும். இதுக்காக ஒருத்தர் வந்து செய்வனை செய்ய முடியாது. அதுக்கு தான் நான் கேட்டிருப்பேன், செய்வனை செய்ய முடியும்னா வாழை இந்த எலுமிச்சம்பழத்தில் ஊசி குத்தி போட்டால் எதிரியை அழிக்கலாம்னா நமக்கு எதுக்கு எல்லை பாதுகாப்பு படை, எதுக்கு இவ்வளோ இராணுவம்?
மூட்டை கணக்கில் எலுமிச்சம்பழத்தில் ஊசியை குத்தி கொண்டு போய் எல்லையில் போட்டு வந்துடலாம்ல.
கண்டிப்பா
இப்போ இதெல்லாம் வந்து எப்படி நம்புகிறாங்க அப்படிங்கிறது, அது மாதிரி மை வைக்கிறது, மருந்து வைக்கிறது, இடுமருந்துன்னு சொல்லி மருந்து வைக்கிறாங்க, மயக்கிறாங்க, செய்வனை செய்கிறாங்க. பில்லி சூனியம், சூனியம்னா ஒன்றுமே இல்லை, சூனியங்கிறது நத்திங், அதுதான் அதனுடைய பொருள். சூனியம் என்றால் ஒன்றுமில்லைன்னு அர்த்தம்.
ஒன்றுமில்லை.
அப்போ ஒன்றுமில்லாததுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? இதில் வந்து போலி சாமியார்களுடைய ஆதிக்கம் அதிகம். அவங்க வந்து செய்வனை எடுக்கிறேன், அப்புறம் அவரே வைப்பார், அவரே எடுப்பார், வைக்கிறதுக்கு ஒரு காசு, அப்புறம் எடுக்கிறதுக்கு ஒரு காசு, அதை தான் அதில் சொல்லியிருப்பேன். அது
அது என்ன கொடுமையா இருக்கும்னா, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்றவங்க அங்க கெட்டவங்களா மாறிடுவாங்க.
கண்டிப்பாக
ஏமாத்தி பணம் பறிச்சுட்டு போறவங்க அந்த இடத்துல நல்லவங்களா இருப்பாங்க.
நல்லவங்களாக இருப்பாங்க.
மக்கள் இன்னும் அதுக்குள்ள இருந்து வெளியே வரணும். எனக்கு நீங்க அந்த கேட்ட ஒரு கேள்விதான், இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்ல வந்து 3ல் 1 பகுதி இராணுவத்துக்கு மட்டும் செலவழிக்கிறோம்.
இராணுவத்துக்கு செலவு பண்ணுறோம்.
இப்படி எதிரி அழிக்க முடியும்னா இந்த ஒரு முட்டையிலையும் ஒரு எலுமிச்சம்பழத்துலையும் எதிரி வேலையை முடிச்சுட்டு போயிருக்கலாமே.
ஆமாம், எலுமிச்சம்பழத்துலேயே வேலையை முடிச்சிடலாம்.
அதனால ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
அதில் அந்த இன்னொன்றும் செஞ்சுருப்பேன் ஃபாதர், ஒருவனுக்காக மற்றவனை துன்புறுத்தும் வேலையை தெய்வம் ஒருபோதும் செய்யாது, அப்படி செய்தால் அது தெய்வம் ஆகாது.
தெய்வம் செய்யாது கண்டிப்பா.
சில கோயிலில் காசை வெட்டி போடுவாங்க, அவன் அழிஞ்சு போகட்டும்னு. அப்போ காசை வெட்டி போட்டுட்டா அந்த சாமி போய் அவனை அழிச்சு போடும்னா அதுக்கு பேர் அது சாமி கிடையாது. எந்த தகப்பனும் தன் குழந்தைய கொல்றவன் கிடையாது. அப்படின்னா அதுக்கு தெய்வம் இல்லை. அந்த மாதிரி ஒருத்தருக்காக ஒரு தெய்வம் போய் ஒருத்தர் அழிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் அது தெய்வமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
நாம் வணங்கக்கூடிய தெய்வம் தன்னை அழித்து வாழ்வை கொடுக்க வந்தவர்.
தன்னை அழித்து வாழ வைத்த தெய்வம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ட்டையும் இந்த மாதிரியான பழக்கம் வந்து அதிகரிக்குது.
அப்படி இருக்கிறவங்க வந்து அதை கடைசியில் அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. அதை இப்போ நீங்கள் திரும்ப சொல்லியும் சொன்னீங்க. வேற யாரும் நமக்கு வந்து வினை வைக்கிறது இல்லை, நாம் செய்யக்கூடிய வினைகள் தான்.
நினைக்க முடியும். ஆமாம்,
அதுதான் நமக்கான வினையா இருக்குதா, நமக்கான வாழ்வா இருக்குதாங்கிறத பற்றி. நாம் செய்த வினை, நாம் செய்யும் வினை, நாம் செய்ய போகும் வினை, இவைதான் நமக்கு பாவ புண்ணியங்களை, பாதுகாப்பை அல்லது துன்பத்தை தருகின்றன என்று ரொம்ப அழகா அதில் சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
இது ஒவ்வொரு தலைப்புமே, அடுத்த தலைப்பு சாமி குத்தமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தலைப்பு, இதுக்கு பரிகாரம் பண்ணா சரியா போகுமோ, இது எல்லாமே ஏறத்தாழ இதோடு தொடர்புடைய தலைப்புகளாக இருக்கின்றன.
தொடர்புடையது, தொடர்புடையது.
இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஒரு தலைப்பு, 8வது தலைப்பு. எனக்கு வாசிக்கும் பொழுது சிரிப்பை விட கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. இது வரைக்கும் நான் கொண்டிருந்த எண்ணத்தையே அங்கே உடச்சி விட்டீங்க. நன்றி கெட்ட நாய்.
அதாவது பொதுவாக வந்து நாய் நன்றி உள்ளதும்பாங்க ஃபாதர். அது நாய், நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, நாயை ஏன் நன்றி உள்ளதுன்னு சொல்கிறீங்க? அது வந்து இப்போ நீங்கள் சாதாரண சாப்பாடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வாலாட்டம். இதே 4 நாளைக்கு நான் கறியும் சோறும் போட்டேன்னா அது எனக்கு வாலாட்டம். திருடங்கையில் தினம் சாப்பாடை கொடுத்து அவனை நாய்க்கு வைக்க சொல்லிவிட்டு அவனை வீட்டுக்கு வர சொன்னீங்கன்னா வாலாட்டிக்கிட்டு தான் நிற்கும். அதுக்காக கண்டுபிடிக்க தெரியாது. இயல்பு என்னன்னா உணவு கொடுத்தவங்களுக்கு வாலாட்டணும், அவ்வளோதான். அதனுடைய மைண்டில் அவ்வளோதான் ஸ்டோர் ஆகிருக்கு. முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாய் நன்றியுள்ளது என்று நாம் தான் சொல்லுகிறோம். நாய் நன்றியுள்ளதல்ல, அது ஒரு சந்தர்ப்பவாதி.
இலவசங்களுக்கு மயங்கி உழைப்பை தொலைத்த அடிமையான முதல் விலங்கு. முதல்ல அது காட்டு விலங்கு தான்
அது பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்கு. இலவசங்களுக்காக அடிமையான முதல் விலங்கு.
முதல் விலங்கு.
அது நான் நேரடியாகவே நம்மளையும்
தொடர்ச்சியாக அடுத்த விலங்கு யாருன்னு தெரியும்.
அதுக்கு ஆமாம்,
5000க்கு அதையும் சொல்லிட்டேன் பிரதர். 5000க்கு விலை போய் 5 ஆண்டுகளுக்கு அடிமைகளாகும் நாமும் நாய்களும் ஒருவேளை இதில் வேண்டுமானால் ஒத்துப்போகலாம். மற்றபடி நாய் நன்றியுள்ளது என்ற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. உணவை யார் தந்தாலும் உணர்வை அது காட்டும். 10 நாள் பட்டினி கிடந்து தன் எஜமான் கையால் உணவிட்டால் தான் எடுப்பேன் என்று எந்த நாயும் உண்ணா நோன்பு இருப்பதில்லை. கஞ்சி ஊற்றியவனுக்கு கொஞ்சமாகவும் கருவாட்டு குழம்பு வைத்தவனுக்கு அதிகமாகவும் வாலாட்டும் வழக்கம் கொண்டது நாய். திருடன் கையால் தினமும் உணவு தந்து பாருங்கள், திருட வரும்போது வாலாட்டி வாழாவிருக்கும். எனவே நாய் நன்றியுள்ளது என நினைத்து இனி யாரையாவது திட்டும்போது நன்றி கெட்ட நாயே என திட்டாதீர்கள். செய் நன்றி மறப்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதே. பல நாய் வளர்த்தவனை கடிச்சிருக்கு, வளர்த்தவங்களுடைய குழந்தைங்களை கடிச்சிருக்குது. அதனால் விலங்குகள் அதனுடைய இயல்புல தான் இருக்கும். வளர்த்த கடா மார்பில் பாய்வது வழக்கமானது தான். இங்கே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நன்றி எதிர்பார்த்து நாம் ஏன் நல்லது செய்ய வேண்டும்?
இதுதான் இந்த கவிதையில் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு.
அதுதான் புரியுது.
இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள், மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்.
ஆமாம், புரிந்து கொள்ள
நன்றியை எதிர்பார்த்து நாம் ஏன் செய்ய வேண்டும்?
நாம் ஏன் செய்யணும்? மாமரம் நன்றி பார்த்தா மாங்கனி தருகிறது, மழை நன்றி பார்த்தா மண்ணில் விழுகிறது. நாம் மட்டும் ஏன் நன்றி எதிர்பார்க்க வேண்டும்? தேவைக்கு பயன்படுத்தி தேவையில்லாத போது கண்டுகொள்ளாமல் இருப்பதை நாம் அன்றாட வாழ்வில் எத்தனையோ தடவை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நாளெல்லாம் நம்மை சுமந்து காடு மேடு கடக்க உதவும் காலணிகளை கதவுக்கு வெளியில் தான் விடுகிறோம். அதே நேரம் நாளெல்லாம் நாம் சுமக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கிறோம். இங்கு மரியாதை என்பது பொருளில் இல்லை, அதன் பயன்பாடு பொறுத்ததே. தான் நனைந்தபடி நாம் நனையாமல் காக்கும் குடை கூட இங்கு பயன் கருதியே பாராட்டப்படுகிறது. நாமும் யாருக்கு எந்த அளவில் எப்போது எப்படி உதவுகிறோம் என்பதை பொறுத்தே நாமும் நினைவு கூறப்படுகிறோம். நன்றி எதிர்பார்த்து நல்லது செய்தால் நாளும் மனவேதனையே வந்து தங்கும். எதையும் எதிர்பாராமல் இயன்றதை செய்து கடந்து போக கற்றுக்கொள்வோம்.
இதை வாசிக்கிற பொழுது நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து கேள்விகள் வரும். எதையுமே எதிர்பார்க்காம செய்யலாமா, ஒரு பலன் தருதான்னு எதிர்பார்த்து தான் எல்லாத்தையும் செய்யணுன்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் இந்த கவிதையினுடைய ஆழம் என்பது நன்மை செய்வது மனித இயல்பாக இருக்கணும்.
ஆமாம்,
அதுக்கு வந்து நன்றியை எதிர்பார்த்துக்கிட்டு நன்றி செஞ்சு நான் செஞ்சேன் அவன் எனக்கு ஒரு நன்றி காட்டலைன்னு மன வேதனைப்படுவதை விட செய்வதை குறித்து மனம் சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
செய்யக்கூடாது. அவ்வளோதான்,
எனக்கு செய்யணும்னு தோணுச்சு, நான் ஒரு நன்மையை செஞ்சுட்டேன், அவ்வளோதான்.
செஞ்சிட்டேன்,
அந்த ஒரு மனநிலை நமக்கு வந்துருச்சுனாலே மனபாரங்கள் நிறைய குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
ரொம்ப அழகாக அதில் சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் அடுத்தடுத்த தலைப்புகளும் இன்ட்ரெஸ்டான தலைப்புகள் தான். என்ன பாவம் பண்ணுச்சோ, அதிர்ஷ்டம் இல்லைங்க, ஏண்டா வந்து மாட்டணும்னு இருக்கு. அந்த தலைப்பை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன். 65வது பக்கத்தில் 12வது தலைப்பு.
12வது பதிவு. இது பொதுவாக எல்லாருமே சலிப்போட சொல்கிறது ஃபாதர். நல்லதுலேயும் சொல்லுவாங்க, கெட்டதுலேயும் சொல்லுவாங்க, ஏன்டா வந்து மாட்டணும்னு இருக்கு அப்படின்ட்டு. தோன்றின் புகழோடு தோன்றுக வாழ்வியலை. இதில் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா ஃபாதர், இந்த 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 செய்யுளுக்கு விளக்கம் சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிறக்கும் போதே புகழோடு பிறக்கணும். தோன்றின் அப்படிங்கிறதுக்கு அப்படி எடுப்பாங்க. தோன்றில் புகழோடு தோன்றுக. நீ எந்த இடத்த, இல்லைன்னா இடம், எந்த இடத்துல நீ இருக்கிறியோ அந்த இடத்துல உன்னால் புகழ் பெற முடியும்னா அங்கே இரு, இல்லைன்னா அங்கே இருக்காது. அதுதான் அதனுடைய பொருள். தோன்றில் புகழோடு தோன்றுக. அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. நீ அங்கே இருக்குந்தா புகழோட இரு, இல்லையா பெருமைப்பட முடியாத சூழல் இருக்கா அங்கேருந்து நகர்ந்துரு. அதுதான் அதனுடைய. ஆனால் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பிறக்கும் போதே புகழோட, பிறக்கும் போதே எப்படி புகழோட பிறக்கணும்?
பிறக்கும் போதே புகழோட,
4 கை 5 கால் இருந்துச்சுன்னா பேப்பர்லலாம் வரும். அதே போல் அப்நார்மலாக 2 பேர் 3 பேர் ஒட்டி பிறந்தால் செய்தித்தாளில் வரும், புகழ் பெறும், உடனே பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஆனால் அந்த பாப்புலாரிட்டிங்கிறது குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இருக்கும், அதை தொடர்ந்து அது போயிடும். ஆனால் எப்படி நீ எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் நம்பர் 1ஆக இருக்கணும், நீங்கள் சிறப்பு பெற வேண்டும், புகழ் பெற வேண்டும். அப்படி புகழ் பெறக்கூடிய அளவில் இருந்தால் மட்டும் நீங்கள் அங்கே இருங்க, இல்லைன்னா அங்கே வராதிங்க. இதில் வந்து இந்த தேனீக்களை சொல்லியிருப்பேன் ஃபாதர். அது வந்து ராணி தேனியாக ஒரு தேனி தான், அத்தனை தேனி முட்டையிலேருந்து வரக்கூடிய லார்வாவில் ஒரே ஒரு லார்வா தான் ராணி தேனியாக உருவாகுது. அப்போ அந்த இலக்கு அதை முடிவு, இதுதான் ராணி தேனியாக வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி அது நிறையா உணவை எடுத்துக்குது, தன்னுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துது. மற்ற எல்லா தேனீக்களையோட உடலில் வந்து அதிக பருமனாக அது வளருது. அப்போ அதற்கான வேலையை அது செய்து குறிப்பிட்ட காலம் வந்தவுடனே அந்த கூட்டை உடைச்சி தனி கூட, தனி சாம்ராஜ்யம், தனியாக தனக்குன்னு ஒரு ராஜ்யத்தை அந்த ராணி தேனி உருவாக்குது. அந்த மாதிரி நீ உழைப்பை போடு, அந்த இடத்துல புகழ் பெறணும்னா நீ உழைப்பை போடு அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
அவரவர்களுடைய இலக்குக்கு ஏற்றார் போன்ற உழைப்பை நம்ம போடணும்.
கண்டிப்பாக
ராணி தேனி ஆக வேண்டியது ராணி தேனி ஆவதற்கான உழைப்பை போடுது.
உழைப்பை போடணும்,
சோல்ஜர்ஸ் அந்த போராளி தேனிகள் அதற்குரிய உழைப்பை போடணும்.
அதற்குரிய உழைப்பை போடணும்.
ஒவ்வொன்றும் அதற்குரிய வேலைகளை செய்யுகிற பொழுது சமூகம் ஒரு சமநிலையில வளர்ந்துகிட்டு இருக்கு.
அதை அந்த இலக்கை நீ கட்டமைச்சுக்கோ. நீ எதுவாக மாறணும்னு நினைக்கிறியோ அந்த இலக்கை நீ முதல்ல கட்டமைச்சுக்கோ.
கண்டிப்பா
இலக்கை நோக்கி பயணிக்கணும்னா சும்மா உட்காந்துருந்தா பத்தாது, அதற்கான முயற்சிகளை அடுத்து செய்யணும். முதல்ல கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீ வந்து களமாடினா தான் அந்த கோலை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த நீண்ட கவிதையில் சொல்லியிருப்பேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறீங்கய்யா. அதான் இந்த தலைப்புகளே வாசிக்க தூண்டக்கூடிய ஒரு தலைப்புகள். இந்த தலைப்பை வாசிக்கும் போதே இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்னு தோணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த தலைப்பை நேயர்களுக்கு ஒரு தடவை நானும் வாசித்து காமிச்சிடலாம்னு நினைக்கிறேன். 17 தலைப்புகளையும். வாழவே பிடிக்கலை, நேரமே சரியில்லை, ஏண்டா இருக்கோம்னு தோணுது, நல்லதுக்கு காலமில்லை, செய்வினை செஞ்சிட்டாங்க, சாமி குத்தம் இருக்குமோ, பரிகாரம் பண்ணா சரியாகுமோ, நன்றி கெட்ட நாய், என்ன பாவம் பண்ணுச்சோ, அதிர்ஷ்டம் இல்லைங்க, திசையை மாற்று தீர்வு கிடைக்கும், ஏண்டா வந்து மாட்டினோன்னு இருக்கு, வாழ்க்கை ஒரு வட்டம், ரொம்ப நாளாக ஆளையே காணாம், செல்லா காசு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, நடக்கிறத சொல்லுங்க. அந்த நடக்கிறத சொல்லுங்க தான் ஃபைனல், இந்த இறுதி அறிவுரையாக உண்மையை சொல்லக்கூடிய ஒரு தலைப்பாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் தலைப்பு.
ஆக ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்குறீங்க ஐயா. கண்டிப்பாக இது வந்து அறிவை தூண்டுவது மட்டுமல்ல, சில விஷயங்கள் யோசிக்கவும் செய்ய, நம்ம வந்து இப்படியும் யோசிக்கலாமோ அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு மாற்று சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தகமாக இருக்கிறது. ஆக இந்த புத்தகத்தை வழங்கிய, இனி இப்படி சொல்லாதீர்கள் என்று வேண்டுகோளை வைக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி. மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இயக்குனர் தந்தை அவர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி.
அன்பு நேயர்களே, உங்களில் இன்னும் நிறைய பேர் புதிய ஆசிரியர்களாக, புத்தக வெளியீட்டாளர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் புத்தகத்தை உலகறிய செய்ய எங்களை அணுகுங்கள். Puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை நாங்கள் உலகறிய செய்கிறோம். மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.